பட்டுக்கு ஈக்குவலா இது வந்து உங்களுக்கு டாப்பு, இது வந்து தனியா உங்களுக்கு தாவணிங்க, பிரிச்சு எடுத்துக்கலாம் இல்லையா?
ஸ்டெப்ஸ்
ஆனா ஒரு தாவணி டைப் இதுவுமே நம்மளுக்கு வந்து எடுத்துடலாம் இல்லைங்களா?
தனியாக எடுத்துடலாம் மேம்.
தனியா எடுத்துடலாம்.
ரேட்டு 595, அவ்வளோதான்.
ரேட்டு அவ்வளோதானா? 660 ரூபாயா? பரவாயில்லையே. 660லேருந்து நம்மளுக்கு சோழி இருக்கு குழந்தைகளுக்கு.
பாய்ஸுக்கு
250லேருந்து பாய்ஸுக்கு. ஓகே, நீங்க வச்சு ஒரு 60 வெரைட்டிஸ் அப்படின்னா 60 வெரைட்டிஸ் நம்மளுக்கு இருக்கு.
இருக்கு மேம்.
செட் கலெக்ஷன்ல நீங்க எடுக்கணும்னா இப்படி டான்ஸ் ஃபங்க்ஷன்ல இருந்து நம்மளுக்கு நிறைய இருக்குங்க.
பாய்ஸ்
இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆண்டு விழாக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஹாய் மேஜிக்.
இந்த ஒரு பீஸ் வந்து ரெண்டு டான்சஸ்க்கு நீங்க தனித்தனியா எடுத்துக்கலாம்.
ஓ,
அதாவது இப்படி ஸ்டோன் மாறும், இப்படி கலர் மாறும். டபுள் கலர் வரனால நீங்க ரெண்டு டான்சஸ்க்கு தனித்தனியா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தனித்தனியா
கோவா கலெக்ஷன் மாதிரி இருக்கு. கோவா கலெக்ஷன் அழகா இருக்கு.
அதேதான் மேம்.
இங்க பாருங்க. சூப்பர் சூப்பர்.
இது பாய்க்கு இந்த தோத்தி பேண்ட் மாதிரி வச்சு ஷால் வச்சு வரும், காலர் டைப்ல.
ஓகேங்க.
கேர்ளுக்கு வந்து ஷால் கீழ அந்த தோத்தி டைப்பு மேலெல்லாம்
ம், கண்டிப்பா இதுக்கு நம்ம மேட்சிங் வந்து அந்த பட்டு பார்த்தோம்லங்க, அதுல போட்டா செமையா இருக்குமல்லங்க.
அந்த இது ஷாலு அந்த ஒட்டியான வச்சு இந்த வால் தனியா எடுத்துக்கலாம் மேம்.
ஆமா. ஸோ 750 தான் வருது. இந்த வாளோட சேர்ந்து 750யா? இந்த பேண்ட் பாருங்க, டான்ஸ் ஆடும்போது இந்த பேண்ட் நீங்க பாப்பீங்க, இந்த மாதிரி லுக் வைஸ்ல வரும். ஸோ நிறைய பேர் இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு இந்த செட்டு தான் ஆர்டர் பண்ணுவாங்க. Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது mahadev co. ஸோ எங்கே வந்திருக்குன்னா மதுரை வந்திருக்கிறோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வாடம்போக்கி ஸ்ட்ரீட் அப்படின்ட்டு மதுரையில் இருக்குங்க. ஸோ இங்கே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு மகாதேவ் அண்ட் கோ ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம வந்து கிட்ஸ் கலெக்ஷன்ஸ். இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வைக்கும்போது நம்மளுக்கு அந்த ட்ரெஸ்ஸஸ் காஸ்டியூம்ஸ் எல்லாம் வேணும்னு கேட்பீங்களே, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கூட இங்கே இருக்குது. ஸோ நான் ஹோல்சேலில் உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்குது. ஆனால் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் ஃபங்க்ஷனோட செட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல எடுத்து சேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சேல் பண்ணலாங்க. ஸோ சிங்கிள் பீஸும் கூட உங்களுக்கு கொரியர்ஸ் இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் இங்கே பிக் பண்ணிக்கலாங்க. ஸோ மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப் தான் நம்ம பார்க்க போகிறோம். கிட்ஸுக்குன்னே தனி பிரிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குர்தீஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். கிட்ஸ்லேருந்து நம்ம பெரியவங்க முடிக்க என்னென்னலாம் இருக்குதுன்னு நம்ம பார்த்துடலாங்க. எல்லாம் ரெடிமேட் ஷோரூம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தாராளமாக வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம மதுரையில் மகாதேவ் கோக்கு நம்ம வந்திருக்கிறோங்க. ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸாக இங்கே வந்து இன்னர்வர்ஸும் இருக்குது, நைட்டி இருக்குது. ஸோ குர்தீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்கமிங் ட்ரெண்டி குர்தீஸ் எல்லாம் இருக்குது. ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆன்லைன் சேல்ஸ் இருக்குது. பல்க் ஆர்டர்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னா நம்ம மகாதேவ் கோ தாங்க. Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க, ஸோ மதுரை வந்திருக்கிறோம். அக்கா வணக்கம். அக்கா, mahadev co வந்திருக்கிறோம். சொல்லுங்கக்கா, இங்க நம்மளுக்கு என்ன ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு சொல்லுங்க.
கிட்ஸுக்கு 250 ரேஞ்ச்ல இருந்து இருக்கு.
ஓகேக்கா.
ஹோல்சேல்ஸ் இருக்கு, ரீட்டைல்ஸ் எல்லா பிரைஸும் இருக்கு.
ஸோ நம்ம ஸ்கிரான்லயே பார்த்துருக்குறோம், கிட்ஸுக்கு மட்டும் இல்ல, நம்மளுக்கு பெரியவங்களுக்கும் இருக்கு.
பெரியவங்களுக்கு இருக்கு. டாப்ஸ் எல்லா வெரைட்டியும் பாய்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்கு. இங்க எல்லா ஐட்டம்ஸும் இருக்கு.
எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. ஸோ இங்க இன்னொரு பியூட்டி என்னன்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு வந்து ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த ஃபேன்சி ட்ரெஸ் அப்படி எல்லாம் வருது இல்லைங்க, அதுக்கு ஸ்பெஷலா வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னீங்க மகாதேவ் கோல.
ஸோ சொல்லுங்க நம்மளுக்கு அதெல்லாம் எப்படிங்கக்கா என்னன்னு சொல்லுங்க டீடைல்ஸுங்க. ம்.
ஆமாக்கா, ஹோல்சேல் விலையில ரீட்டைல் ரேட் எல்லாமே கொடுக்குறோம்க்கா.
ஓ, அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன் இதுவும் எங்களுக்கு ரீட்டைல்.
எல்லா இதுவுமே இருக்கு மேடம். இங்க ஹோல்சேல் எல்லாமே இருக்கு மேடம்.
ஓ ஓகே, நம்ம ஆரம்பிச்சிடலாமாக்கா வீடியோவை?
ஆரம்பிக்கலாம்,
வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் என்ன கொடுக்க போறீங்கன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம ஸ்மால் ஐட்டம்ஸ்ல இருந்து போக வேண்டாம், அப்படியே நம்ம செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். அப்படின்னா வந்து கிட்ஸுக்குன்னு ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்கும்ல, செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ். ஸோ அதை பார்க்கலாம்.
பார்க்கலாம் மேம். பார்க்கலாம்.
பெரியவங்களுக்கு மட்டும் இல்ல, கிட்ஸுக்குமே இருக்கு இல்லையா?
ஆமாம் மேம்,
ஸோ அப்படின்னா வந்து ஃபங்க்ஷன் வந்தாச்சு, அதனால நான் சொல்றேன்.
கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் எல்லா இதுக்கும் இருக்கு மேம்.
நியூ இயர் ஃபங்க்ஷன் வந்தாச்சு, எல்லாத்துக்குமே வந்தாச்சு.
இந்த நியூ இயர் ஃபங்க்ஷன், கிறிஸ்மஸ் எல்லாத்துக்கும் இருக்கு மேம்.
ஆரம்ப ரேட்டுக்கா
250ல இருந்து இருக்கு மேம்.
250ல இருந்து காமிச்சிருங்கக்கா. செம
இந்த வெஸ்டர்ன் ரேட் வந்து 230 மேம்.
230, 230ல இருந்து ஆரம்பிச்சிருக்குது.
230 தான் மேம். 230ல இருந்து இருக்கு மேம். இந்தாங்க ரேட் பாருங்க.
அருமையா இருக்குதுக்கா. ஏன்னா இந்த நம்மளுக்கு ஜீன்ஸோட வருது இல்லைங்களா?
ஜீன்ஸு மேலே வெஸ்டர்ன் டாப்பு பனியன் கிளாத்லேயே வரும், நீட்டாக இருக்கும்.
நான் பொய் சொல்லிங்க, இங்க பாருங்க 230 தான் போட்டிருக்கிறாங்க. ஹோல்சேல் விலையில் ரீட்டைலுக்கு நீங்க அள்ளலாங்க நம்ம இங்க. ஸோ அக்கா ஆன்லைன் நம்ம சொல்றோம், ஆன்லைன்ல நம்ம எவ்வளவு வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் சொல்லுங்க. சொல்லுங்க.
1000ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணலாம், எடுத்துக்கோங்க.
1000ல இருந்து இதுல இருந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஓ, செமையா இருக்குது. 230க்கே பாருங்க. ஸோ அருமையா இருக்குது. பேண்டே நான் கொடுக்கணும் 230.
ஜீன் பேண்ட்டு மேலே பனியன் 16 சைஸ்ல இருந்து இருக்கு மேம்
சைசஸ் சொல்லுக்கா, இது என்ன சைசஸ்ன்னு? 16 சைஸ்ல இருந்து நம்மளுக்கு இருக்குங்க.
ஸ்டார்டிங்.
ஸோ இதுதான் ஸ்டார்டிங். ஏகப்பட்டது இருக்குது, ஆனா நாங்க அடுத்தடுத்த செக்ஷன் போய்க்கிறோம். அடுத்த கலெக்ஷனுக்கா
அடுத்து இதுலயே பாக்ஸ் ஐட்டம் இருக்கு.
என்ன பாக்ஸ் ஐட்டம்ல அருமையா இருக்கு.
பாக்ஸ் ஐட்டம்னா Western Palazzo pant, மேல இந்த டாப் வரும்.
Western. Okay okay. நான் சொன்ன மாதிரியே நம்ம பெரியவங்களுக்கு மட்டும் செலிபிரிட்டி இல்ல, குழந்தைகளுக்கு செலிபிரிட்டி தான். நிறைய குழந்தைங்க ஆட் பண்றாங்க, போட்டோ ஷூட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுக்கு பாருங்க எவ்வளவு சூப்பரா வெஸ்டர்ன். இது என்ன ரேட்டுக்கா?
620.
620. கலர்ஸ் இருக்குமில்லக்கா?
கலர்ஸ் இருக்கு மேம்.
புது மாடல், இப்ப வந்திருக்கிற புது மாடல். அடுத்த கலெக்ஷன் வெஸ்டர்ன் 430 லெகினோட வந்துருதா?
அடுத்து இது வெஸ்டர்ன் மேலே 430 லெகினோட வரும் மேம். பாக்ஸ் ஐட்டம்
சரி, நான் இந்த கலெக்ஷன்ல எனக்கு கலர்ஸ் வேணா இருக்குமா?
கலர்ஸ் இருக்கு மேம்.
கண்டிப்பா. ஓகே சார்க்கா. அடுத்த கலெக்ஷன் நம்ம பார்க்க போறோம் ஆர்கன்சால. இப்ப நியூ ட்ரெண்டா வந்திருக்கிற ஆர்கன்சா கலெக்ஷன்ல செம கியூட்டான டாப் அண்ட் பாட்டம் அழகா இருக்கு, செமையா இருக்குது.
ஷார்ட்டா மீடி அழகா இருக்கும்.
ஆமாமா நல்லா இருக்கு. என்ன ரேட்டுக்கா?
இந்தாங்க, இதோட கேட்லாக் இருக்கு, போடுங்க.
ஓ, கேட்லாக் பீஸ் டைனி.
சூப்பரா இருக்கும், அழகா இருக்கும்.
என்னமா ரேட்டு? செமையா இருக்குது பாருங்க. ஸ்கர்ட் அண்ட் டாப்புங்க.
570.
570 தானா?
இதுல கலர்ஸ் இருக்கு, 3 கலர்ஸ் இருக்கு.
3 கலர்ஸ் இருக்கு. ஓகேங்க, கலர்ஸ் வேணா வாட்ஸ்அப்புக்கு வந்துக்கலாம்.
ம் ம்
ஓகேம்மா. அடுத்ததுமா
அடுத்து இது வந்து
நல்லா வெல்வெட் சிம்மரி அழகா இருக்கு. கீழே பாட்டம்.
ஸ்கர்ட்டு, மேல டாப்.
ஓகே, என்ன ரேட்டுங்க?
1050.
1050. ஸோ இனிமே ரேட் வைஸ்ல நம்ம போகணும்னா அப்படியே போயிட்டே இருக்கலாம். மாடல்ஸ் முதல்ல பாத்திரலாம். ஸோ ஹோல்சேல் வெளியில் ரீட்டைல்ஸுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். எடுத்து விற்கணும்னு நினைக்கிறவங்க நீங்க வாட்ஸ்அப்க்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பீட்ஸ் வச்சு கலெக்ஷனுங்க. நெக்லையும் கூட நம்மளுக்கு வந்து பீட்ஸ் இருக்கு. க்ளோஸ் நெக்கு அருமையா இருக்கு. க்ரஷ் டைப்ல உங்களுக்கு புதுசா வந்திருக்கிற ஒரு மாடல். ஸோ இதெல்லாம் என்ன கெஸ் பண்ணுங்க, நீங்க என்ன ரேட்டா இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. அருமையா இருக்கு பாருங்க. புது மாடல் தான், எல்லாமே புது மாடல் தான் பார்த்துட்டு இருக்கிறேன் இல்லையா? ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க.
ஜீன் கோட்டு மேலே வச்சு அப்படியே டாப்பு லெகின் கோட்டை ஜீன் கோட் குட்டி லெகின் கொடுத்துருவாங்க.
கோட் டைப்பு. ஓ, இதுக்கு லெகினும் வந்துருது இல்லையாமா? சரி, ஓகேங்க, அருமையா இருக்குது. இனிமே நம்ம பார்த்தோம்னா அகோபா மாடல். இதுக்கு உங்களுக்கு வந்து பாட்டம் வந்துருதுங்க.
அழகா இருக்கும். இந்த ஜீனோட இந்த கலர்ஸ்ல வந்து இந்த இது வந்துடும் மேலே டிஷர்ட்.
ஆமா, சூப்பர்.
சூப்பர்.
ரேட் வைஸ்ல நீங்க வாட்ஸ்அப்புக்கு வந்துருங்க. ஏன்னா எல்லாமே நாங்க சொல்லிட்டு இருக்க முடியாது. ஒவ்வொன்றும் நாங்க அப்படியே நாங்க ரேட்டை உடைக்கிறோம், அவ்வளவுதான்.
இது பிளாசோலே மேலே சாண்டல் டாப்பு, கீழே பேண்ட்டு.
அருமையா இருக்கு. ஓகேங்க. சைசஸ்கா?
16 சைஸ்ல இருந்து ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங் 16 சைசஸ்ல இருந்து.
16 சைஸ்ல இருந்து.
உன்னே கொஞ்சம் நம்ம கிராண்ட் கலெக்ஷன் போயிடலாமாக்கா? ஓகே, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிராண்டாக்கா?
ஆமாம் மேம்.
சரி, ஓகே. என்ன ரேட்டா இருக்கும் இதெல்லாம்? ஸ்டார்டிங் ரேட் என்ன ரேட்ல இருந்து நீங்க ஆரம்பிச்சு கொடுக்குறீங்க? ஃப்ராக் டைப் எல்லாம்
500ல இருந்து இருக்கு மேம்.
500ல இருந்து இருக்கா?
500ல இருந்து இருக்கு.
அருமையா இருக்குது. இது 500ஆ? ஓ, செமையா இருக்கு. செம செம சூப்பர். ஸோ இதுலயே நம்மளுக்கு சிம்மரி டைப் எல்லாமே இருக்குமில்ல?
எல்லா மேடம்.
வெல்வெட், சிம்மரி. இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துக்கலாங்க. அழகா இருக்கு. ஸோ நெட்டட் டைப்ல இல்லையாமா? ஸ்லீவ்ஸ் எல்லாம் செமையா இருக்குது. 500ல இருந்து ஆரம்பிச்சு நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ அடுத்தது இது பாபா ஷூட்டா என்னம்மா புதுசா வந்திருக்கு?
இது வந்து பாப்கார்ன்லயே ஜீன்ஸ் கோட், ஓவர் கோட் வச்சு
ஓ ஓ, க்ரஷ் டைப்ல இல்லையாமா?
பாப்கார்ன் டைப். இது நல்லா இருக்கும்.
பாப்கார்ன்.
இது மேலே டாப் வந்துடும்.
ஆ,
இதுக்கு மேலே jeans coat, over coat நல்லா இருக்கும்.
okay okay ஓகேங்க. ஸோ நம்ம வந்து கிட்ஸ் ஸ்பெஷலுங்கிறனால என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு மட்டும் பார்த்துட்டு இருக்கிறோம். அங்கங்க தான் நாங்கள் ரேட் சொல்லிக்கிறோம்.
7
795க்கு சான்ஸ்லெஸ் ப்ரொகைல்ஸ் கலெக்ஷனுங்க. ஸோ இதில் கலர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் இல்லைங்க?
36 வரை இருக்கு. 36 வரை இருக்கு இதுல.
ஓகேங்க ஓகேங்க. அடுத்த collection frock, netted frock நல்லா இருக்குமா?
Frock netted frock, shawl வச்சு
குட்டீஸுக்கு தான் அவ்வளோ சூப்பராக கொண்டாந்துருக்குறாங்க. இதுலயே பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்ட்டு. பீட்ஸ் வச்சது. நீங்க நியூ நியூ மாடல் வேணும்னா நம்ம இங்க வரலாங்க. ஸோ ஒருத்தருங்க எடுத்து சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா நீங்க இங்க வந்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க வந்து இப்ப பாத்துட்டு இருக்கிறது வேணா நீங்க ரீட்டைல் பிரைஸா பார்க்கலாம். ஆனா ஹோல்சேல்ல உங்களுக்கு கண்டிப்பா கம்மியா பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாம 1000 ருபீஸ் நீங்க சாம்பிள் பீஸும் கூட வாங்கிட்டு நீங்க உங்களுடைய பிசினஸ் ஆரம்பிக்கலாங்க. அவ்வளவு சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம இங்க இருக்குது. ஸோ 1000 ருபீஸ்க்கும் கூட நம்மளுக்கு ஆன்லைன்ல இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அழகான ஒரு செமையான இப்போ அப்கமிங் டைப் இல்லையாமா இது?
பலூன் கட்டிங் ஃப்ராக் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
சூப்பர்.
இது அந்த பலூன் கட்டிங் ஃப்ராக்குக்குன்னே நம்மளுக்கு வந்து என்ன ரேஞ்சில இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஆரம்பமாகுது?
755.
ஓகேம்மா, சரி. இந்த பீஸ் 755. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து டிசைன் கம்மி வேணும்னா அதுதாங்க.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரேட்டு கொஞ்சம் இதாகும்.
ஸோ அடுத்ததுங்க, இதெல்லாம் கலர் பிரிக்கும் போதே பயங்கர லுக்கா இருக்கு.
சாஃப்டாக இருக்கும்.
நல்லா இருக்குமா?
650.
வெறும் 650 தானா?
ம்,
நல்லா இருக்கு. ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லலாங்க கிட்ஸுக்குன்னு. இனிமே நிறைய இருக்கு. இதெல்லாம் இப்போ வந்து இந்த பொங்கலுக்கு இப்போ அப்கமிங் கலெக்ஷனா வருதா?
ஆமாம் மேம்.
ஓ, பாவாடை சட் தாவணி மாதிரி ஷாலு.
ஒட்டியான வித் ஷாலு.
இதெல்லாம் என்ன ரேட்டா கொடுத்துட்டு இருக்கிறீங்க? நல்லா இருக்கு.
1000 இருக்கு, 1000க்குள்ளே இருக்கு.
1000 இருக்குது.
900 800க்கு மேலே இருக்கும். சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு.
சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் உங்களுக்கு வந்துருதுங்க. இன்னும் நம்மளுக்கு நிறைய இருக்குது. இதுல கலர்ஸ் வேணும்னா நிறைய எடுத்துக்கலாம். அவ்வளோ அழகா பவுச் பேக்ல கொடுக்குறாங்க. நல்லா இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா 12 பிறந்த குழந்தை சைஸ் இது.
ஸோ இது வந்து கேட்லாக் பீஸுங்க. இந்த கேட்லாக் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான்.
இதுக்கு ஒட்டியான ஷால் வரும். பிறந்த குழந்தை சைஸ் ஸ்டார்டிங் இது வந்து 695.
ஓ ஓ ஓ என்ன ரேட்டா வரும் இது? பரவாயில்லையே, சூப்பரா இருக்கே. வித் ஷாலு தெப்பு கூலியே நான் கொடுக்கணும். இங்க பாருங்க, அருமையா இருக்கு. சைசஸ் சொல்லி கேட்டுக்குங்க. 0 சைசஸ்ல இருந்து ஆரம்பிமா?
12 சைஸ்ல இருந்தே இருக்கு.
Okay okay. So இன்னிமே பாருங்க, இதுலயே நம்மளுக்கு வந்து பெரிய சைஸ் முடி கொடுப்பீங்கல்லக்கா?
இருக்கு மேம்.
இப்ப நான் கிட்ஸ் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கறனால கிட்ஸ் மட்டும் பார்த்துட்டு இருக்கிறேங்க. ஸோ கலர் நல்லா இருக்கு. இப்போ பிரிக்க போறது பீட்ரூட் கலர்ல கேட்லாக் பீஸ் தாங்க. இது பாவாடை சட்டை மாதிரி வந்துருதா?
ஆமா, அது அட்டாச் ஃப்ராகா வரும். இது தனித்தனியா ஸ்கெட்டு தனியா, டாப் தனியா, ஷால் ஒட்டியான தனித்தனியா வரும்.
சால் ஒட்டியானும் வந்துருதா? ஓகே ஓகேங்க. பேட்டர்ன் உங்களுக்கு நிறைய இருக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி பேட்டர்ன் வேணும்னு சொன்னானா கொடுப்பாங்க. நிறைய இருக்கு பாருங்க. பேட்டர்ன்ஸ் மட்டும் இங்க இருக்கு. ஸோ அட்டாச்சோட இருக்கிறதும் இருக்குது. தனியா நம்ம எடுத்து அந்த பாவாடை சட்டை மாதிரி இருக்கிறதும் இருக்குது. கவுன்ஸ் மாதிரியும் இருக்குது. அழகா இருக்குமா. பீட் ஒர்க் எல்லாம் வச்சிருக்குது இதுல ஒட்டியான மாதிரியே. ஸோ கலெக்ஷன்ஸ் மட்டும் கொஞ்சம் ஒரு 2-3 கலெக்ஷன்ஸ் மட்டும் நாங்கள் காமிச்சிட்டு இருக்கிறோம். ரேட்டும் நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அப்படியே அந்த சைசஸ் மாறும்போது ரேட்டும் மாறி இல்லையாம்மா?
ஆமா மேம்.
ஓகே, இதா பாருங்க, கேட்லாக் பீஸ் பாருங்க.
ம், இந்தாங்க மேம் இந்த கேட்லாக்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 895 ருபீஸ் தான் வருது. இப்போ இந்த இது நல்லா இருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கலம் கறியில உங்களுக்கு செமையான ஒரு அதே மாடல் தான் வருது. அருமையா இருக்குது பாருங்க. ஸோ டாப்புங்க, அதுக்கு தாவணி அட்டாச்சு.
கீழே ஸ்கெட்டு தனியா.
நல்லா இருக்கு. குட்டி குழந்தைகளுக்கு அருமையா இருக்குதுங்க. செமையா இருக்குது. பார்க்கும்போது கியூட் கியூட்டா இருக்குது.
ஸோ இதெல்லாம்க்கா கிறிஸ்மஸ் வந்தாச்சு.
இது ரெயின்போ ஃப்ராக் ஸ்டார்டிங்ல
Rainbow colours, white colour collections எல்லாமே இருக்குல்ல?
இருக்கு மேம்.
ஓகே, இதெல்லாம் என்ன ரேஞ்சிலேருந்து ஆரம்பிச்சு நம்ம ஷாப்ல இருக்குங்க?
380.
380 தானா? பரவாயில்லையே, சூப்பர். 380க்கு அருமையா இருக்கு பாருங்க. இதுல கலெக்ஷன்ஸ் பாருங்க எவ்வளவு இருக்குன்ட்டு நிறைய இருக்கு. இதுக்குள்ள நிறைய இருக்கு. ஸோ இன்னும் நம்மளுக்கு சிம்பிளா வேணும்னாலும் கூட நம்மளுக்கு இங்க இருக்கு. இதெல்லாம் வந்து சிம்பிள் கலெக்ஷன். பிறந்த குழந்தைக்கு இல்லையாமா?
ம்
0 சைஸ். இது என்னம்மா?
இது வந்து பாப்கார்ன் ஃப்ராக் ஸ்டார்டிங்ல இருந்து 230.
பாப்கார்ன்ல வந்திருக்கு. 230 தான் வருது.
230. இது 150.
ஓகே, 150 காட்டன் வருது.
காட்டன் ஃப்ராக் ஸ்டார்டிங்ல பிறந்த குழந்தை சைஸ்ல இருந்து இருக்கு.
பியூர் காட்டன். சரி சரிங்க. கிஃப்ட் எல்லாம் கொடுக்கணும்னா எடுத்து கொடுக்கலாம்.
இந்தாங்க கலர்ஸ் இருக்கு.
கலர்ஸ் நிறைய இருக்குது பாருங்க. பேட்டர்ன்ஸ் நிறைய இருக்கு, கலர்ஸ் நிறைய இருக்கு. பியூர் காட்டன் வேணும்னா நீங்க ட்ரை பண்ணிக்கலாங்க.
இதுலயே அட்டாச்சு அப்படியே.
ஓ, அட்டாச்சு இருக்கா?
இது 280.
280.
5 ஏஜ் பாப்பா வரையும் போடலாம். அது அழகா இருக்கும்.
சூப்பர். நீ கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. காட்டணும்னு நினைச்சா காமிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஃபர்ஸ்ட் வீடியோல நம்ம இன்னுமே என்னென்னலாம் இருக்குதுன்னு நம்ம பாத்திரலாம். கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ஸ் பார்த்துட்டு அடுத்தடுத்து
இது சுடிதார் செட், பேண்ட் ஷால்.
பேண்ட் ஷால் வந்துருது. ஓகேம்மா, அருமையா இருக்கு. ஸோ சிஃபான்லேயும் இருக்கு பாருங்க. சேம் மாடல் நம்மளுக்கு வந்து இப்போ வந்திருக்கிற மாடல் இல்லையாமா? இது ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கிற மாடல்.
ஆமா மேம், டிஜிட்டல்லையே வரும் ஃபுல்லா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. டிஜிட்டல் தான். சிஃபான்ல டிஜிட்டல்ல ஷால் அட்டாச்சு.
டிஜிட்டல் பிரிண்ட் பூ ஷால் அட்டாச்சாவே வந்துருச்சு.
இதுக்கு பேண்ட் கொடுத்துட்றீங்க. என்ன ரேட்டா இருக்குது? 1395 ருபீஸ் தான் வருது. பேன் இங்க பாருங்க, அருமையா இருக்கு. ஸோ அழகா கியூட்டா இருக்கேம்மா, நல்லா இருக்கு.
இது பட்டு
பட்டுக்கு ஈக்குவலா இது வந்து உங்களுக்கு டாப்பு. இது வந்து தனியா உங்களுக்கு தாவணிங்க, பிரிச்சு எடுத்துக்கலாம் இல்லையா?
ஸ்டெப்ஸ் தனியா எடுத்துக்கலாம். அந்த இதை
ஆமா, இது ஸ்டெப்ஸ் தனியா எடுத்துக்கலாம். கீழே உங்களுக்கு பாவாடை சட்டை. ஸோ 3 பீசஸா உங்களுக்கு வரும். நல்லா அழகா ஃபிளாரா கொடுத்துருக்குறாங்க. கியூட்டா இருக்கு. இது சைசஸ் என்ன சைசஸ்ல இருந்து இருக்குங்க?
22ல இருந்து இருக்கு மேம்.
22ல இருந்து லாஸ்ட் 38 முடிக்க.
8 வரை
இது என்ன ரேட் வருமா?
850.
சூப்பர். இதுல கலர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதுல கலர்ஸ் நிறைய இருக்கு, வெரைட்டி கலர்ஸ் இருக்கு. ஸோ இனி மாடல் இந்த மாதிரி மாடல் நிறைய இருக்குங்க.
சாம்பிளுக்கு காட்டு.
ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அப்கமிங் அழகான ஒரு தாவணி டைப். இதுவுமே நம்மளுக்கு வந்து எடுத்துடலாம் இல்லைங்களா?
தனியா எடுத்துடலாம் மேம்.
தனியா எடுத்துடலாம். பாவாடை, ஸோ தாவணி மேல நல்லா இது வந்து அருமையானது.
ரிப்பன் டைப் சாரி சைனிங்லேயே வரும்.
ரிப்பன் டைப்.
மேல நல்லா ஃபுல்லா அந்த இது வச்சிருக்காங்க.
என்ன ரேட்டுங்க? ஸோ
710. 710.
இதுல கலர்ஸ் இருக்கு இல்லையா?
கலர்ஸ் இருக்குங்க.
இந்த மாதிரி கலர்ஸும் நம்மளுக்கு இருக்குங்க.
பிங்க் 16 சைஸ்ல இருந்து 28 வரை இருக்கு.
16 சைஸ்ல இருந்து 28 முடிக்க.
28 வரை இருக்கு.
ரேட்டு அவ்வளோதானா?
595. அவ்வளவுதான்.
செம.
ஸோ அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு இது சோழியாமா?
சோலி தான் மேம்.
ஓகே, எவ்வளவு?
660ல இருந்து சோலி டைப் 660ல இருந்து இருக்கு.
660 ரூபாயா? பரவாயில்லையே. 660லேருந்து நம்மளுக்கு சோழி இருக்கு குழந்தைகளுக்கு. இதுக்கு ஷால் வந்துருதாமா?
ஷாலு, ஒட்டியானா எல்லாமே வந்துடும்.
ஓ, எல்லாமே வந்துருது. ஷாலு, ஒட்டியானம்
வெல்வெட் டைப் இது. இதுலயே நெட் பேஸும் இருக்கு, வெல்வெட் பேஸும் இருக்கு.
எல்லா பேஸ்லயுமே நம்மளுக்கு இருக்கு. ஸோ நீ அடுத்தடுத்து நம்ம இனிமே வீடியோ லென்த்தியா போகாம இருக்கிறதுக்கு அடுத்த கலெக்ஷன் நம்ம பார்த்தரலாம். ஸோ பாய்ஸ் செக்ஷனுக்கும் குட்டி பாய்ஸ் செக்ஷனுக்கும் நம்மளுக்கு இருக்குல்லங்க.
இருக்கு மேடம்.
இங்க என்ன ரேஞ்சில இருந்து இருக்குக்கா?
250ல இருந்து இங்கேயும் இருக்கு பாய்ஸுக்கு.
250ல இருந்து பாய்ஸுக்கு.
ஆமா,
ஓகே, நீங்க வச்சிருக்கிறது?
இது பேண்ட் செட்டு
ஓகே, என்ன ரேட் வருது?
465.
ஓகே, 250ல இருந்து இருக்கு.
ம்
மாடல்ஸ் நிறைய இருக்குங்க.
ம்
ஸோ பாய்ஸுக்கு நிறைய இருக்கு. மெயின் செக்ஷன் பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு நீங்க வந்து ட்ரெஸ்ஸஸ் தேடணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இங்க பார்க்கலாங்க. ஏன்னா விதவிதமான ட்ரெஸ்ஸஸ், ஃபேன்சி ட்ரெஸ் இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல ரீட்டைல் பிரைஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. ஸோ 250ல இருந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பசங்களுக்கு இருக்குங்க. எடுத்து சேல் பண்ணணுங்கிறவங்க தாராளமா நீங்க எடுத்து சேல் பண்ணலாங்க. 1000 ருபீஸ்க்கு நீங்க வந்து ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். சாம்பிள் பீஸ் வாங்குங்க, தாராளமா உங்க பிசினஸ் ஆரம்பிங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் 250ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு தனி ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம், ஓ பாபா ஷூட்டும் இங்க இருக்கு பாருங்க.
பாபா
இந்த மாதிரி குட்டி தனி ஷர்ட் கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நம்ம பசங்களுக்கு இருக்கு.
செட்டு செட்டாக கிடைக்கும் அப்படியே.
390 ருபீஸ் தான் வருது. நல்லா இருக்கு, குவாலிட்டி செமையா இருக்குது. இதுல உங்களுக்கு செக்குடு, பிளெயின் இப்படி எல்லாமே இருக்குது.
செக்குடு
ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஹெவி சட்டை.
பரவாயில்ல. பாப்கார்ன் இப்படி எல்லாமே இருக்கு இல்லைங்களா? ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போறது, ஸோ இங்க ஸ்பெஷல் கலெக்ஷன் நம்ம பார்த்தோம்னா இதெல்லாம் செட்டு, யூனிஃபார்ம் செட்டு இல்லைங்களா?
யூனிஃபார்ம் செட்டு, ஸ்கூல் ஆண்டு விழா எல்லா செலிப்ரேஷனுக்கும் இங்க செட்டு இருக்கு.
ஓ அப்படிங்களா?
பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருக்கும் எத்தனை பீசஸ் வேணாலும் இருக்கு மேடம்.
எத்தனை எத்தனை பீசஸ் கேட்டாலும் நீங்க வந்து நம்மளுக்கு எடுத்து தருவீங்கல்ல? இந்த மாதிரி செட்டெல்லாம் எத்தனை வகை உங்ககிட்ட இருக்குக்கா?
வெரைட்டிஸ் இருக்கு மேம்.
ஒரு 60 வெரைட்டிஸ் அப்படின்னா 60 வெரைட்டிஸ் நம்மளுக்கு இருக்கு.
இருக்கு மேம்.
செட் கலெக்ஷன்ல நீங்க எடுக்கணும்னா இப்படி டான்ஸ் ஃபங்க்ஷன்ல இருந்து நம்மளுக்கு நிறைய இருக்குங்க.
பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு தனித்தனியா இருக்கு மேம்.
கொஞ்சம் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு தனித்தனியா இருக்கு.
தனித்தனியா வெரைட்டி இருக்கு மேம்.
அது பாத்திரலாக்கா அப்படியே. ஸோ அடுத்தடுத்த கலெக்ஷனா நம்ம பார்க்கலாம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்ட்டு.
ம் பாருங்க.
ஸோ டான்ஸ் ஃபங்க்ஷனுக்கு எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆண்டு விழாக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஹாய் மேஜிக்.
இந்த ஒரு பீஸ் வந்து ரெண்டு டான்சஸ்க்கு நீங்க தனித்தனியா எடுத்துக்கலாம்.
ஓ
அதாவது இப்படி ஸ்டோன் மாறும், இப்படி கலர் மாறும். டபுள் கலர் வரனால நீங்க ரெண்டு டான்சஸ்க்கு தனித்தனியா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கோட்டை எடுத்தா ஒரு கோட் வந்து ரெண்டு டான்சஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ யூஸ் பண்றது ஒரு கோட் வந்து ரெண்டு டான்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்படியும் வரும், இப்படி வரும்.
2 in 1. ஆமா, ஒரு டான்ஸ் வந்து இந்த கோல்டன்ல அடிக்கலாம் இல்லையா? இப்படி
மேலே ஏத்துனா கோல்டன், கீழே இறக்குனா ரெட், ரெண்டு மாடல்லையும் வந்துடும்.
ஒரு டான்ஸ்க்கு இப்படி இப்படி இப்ப பொண்ணுங்களுக்கும் நம்மளுக்கு பாருங்க அழகா கியூட்டா இருக்கு. ஸோ இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்க சொன்னீங்கன்னா 60 கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம பார்க்கலாம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்ட்டு. இது என்னம்மா,
இது பாய்ஸ்க்கும் கேர்ள்ஸுக்கும் தனித்தனியா.
கோவா கலெக்ஷன் மாதிரி இருக்கு. கோவா கலெக்ஷன் அழகா இருக்கு இங்க பாருங்க.
ஷர்ட்டின்லயே நல்லா இருக்கும். இது மாடல் லெகின் வச்சு கேர்ள்ஸ்க்கு வரும்.
ஓகேம்மா ஓகேம்மா. இந்த மாதிரி செட் செட்டா நம்மளுக்கு நிறைய இருக்குங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். பார்க்க இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
அருமையா இருக்கு பாருங்க.
இது பாய்க்கு இந்த தோத்தி பேண்ட் மாதிரி வச்சு ஷால் வச்சு வரும் காலர் டைப்ல.
சூப்பர் சூப்பர். ஓகேங்க.
கேர்ளுக்கு வந்து ஷால் வச்சு ஸ்கெர்ட் டைப்.
ஓகே, எங்களுக்கு வந்து ஒரு 10 பீசஸ் 20 பீசஸ் எங்களுக்கு வந்து ஒரே மாதிரி வேணும், வேற மாடல்ல பண்ணி கொடுங்கனாலும் பண்ணி கொடுப்பீங்களா?
இருக்கு மேம், இருக்கு மேம்.
ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க.
கேப்போட வரும்.
கோவா ட்ரெஸ் கேப்போட. ஓ, சிங்கிள் டான்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேட்ச் பண்ணி கொடுங்கனாலும் கவுன்ஸ் ஏதாச்சும் பேருக்கு வந்து நீங்க பண்ணி கொடுப்பீங்க.
டான்ஸ்க்கு எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
Baba suit,
Baba suit, long Baba suit மாதிரி இருக்கு.
long Baba suit கேர்ளுக்கும் பாய்க்கும் காமனா எடுத்துக்கிற மாதிரியே.
ரெண்டுக்குமே, ரெண்டு காமனா ரெண்டு பேத்துக்குமே. ஓ, super super super.
Traditional
Traditional கலெக்ஷனுங்க, அழகா இருக்கு.
ஷால் வச்சு கீழே அந்த தோத்தி டைப்பு, மேல லாங்
ம், கண்டிப்பா. இதுக்கு நம்ம மேட்சிங் வந்து அந்த பட்டு பார்த்தோமில்லங்க, அதுல போட்டா செமையா இருக்குமல்லங்க.
அந்த இது ஷாலு அந்த ஒட்டியான வச்சு சூப்பரா இருக்கும்.
ம், பாய்ஸ்க்கு.
இது பாய்
அதிலே ரேம்பர் அந்த பெடல் ஷூ.
ஓ, ரேம்பர் டைப் நல்லா இருக்கு.
ரேம்பர் டைப்பு.
மெட்டீரியலும் சூப்பரா இருக்கு. மெட்டீரியல் பக்காவா கொடுக்குறீங்க. ஏன்னா இந்த டான்ஸ் காம்படிஷனுக்கு நம்ம ட்ரெஸ் நம்ம ஆர்டர் பண்ணனா அந்த மெட்டீரியல் வந்து ஒன்ஸ் தான் போட வேண்டியதா இருக்கு, அதுக்கப்புறம் போடவே முடியாது. ஆனா இங்க பாக்குற மெட்டீரியல் எல்லாமே நல்லா இருக்குது பாருங்க.
இவங்க நார்மலா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போட்டுக்கிற மாதிரியே தான் மேம் இருக்கும்.
மெட்டீரியல் எல்லாம் நல்லா ஹை குவாலிட்டியில தான் இருக்கு, நல்லா இருக்கு. ரேட் வைஸ்ல நம்மளுக்கு பக்காவா இருக்கு.
இந்த சஸ்பெண்டர் தனியாவும் எங்கிட்ட கிடைக்கும் மேம்.
ஒன்லி 750 தான் வருது இது.
இந்த சஸ்பெண்டர் தனியாவும் நீங்க எடுத்துக்கலாம், தனியாவும் இருக்கு எங்ககிட்ட.
எடுத்துக்கலாம். ஓகே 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 ஓகேங்க.
இது கிங் ட்ரெஸ்.
ஓ, கிங் ட்ரெஸ் இதுக்கு நம்மளுக்கு டிஷ்யூல கொடுத்துட்றீங்க.
இந்த வால். ஆமா மேம்,
ஆமா. ஸோ 750 தான் வருது.
இந்த வால் எடுத்துக்கலாம். இந்த வால் தனியா எடுத்துக்கலாம், எடுத்துக்கூடிய மேம்.
இந்த வாளோட சேர்ந்து 750யா? எடுங்க. ஓ, கிங் ட்ரெஸ்ஸும் நம்மளுக்கு இருக்கு. இந்த செட்டோட கொடுத்துட்றாங்க. நீங்களே கெஸ் பண்ணி பாருங்க, இது வெறும் 750 தான் வருது. இந்த மாதிரி செட்டெல்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து ஆர்டர் பண்ணீங்கன்னா கண்டிப்பா 60 வகை செட்டு இங்க இருக்குங்க. ஸோ இது ரொம்பவே ஃபேமஸா போயிட்டு இருக்கிற செட் இல்லையா? ஏன்னா இந்த பேண்ட் பாருங்க, டான்ஸ் ஆடும்போது இந்த பேண்ட் நீங்க பாப்பீங்க, இந்த மாதிரி லுக் வைஸ்ல வரும்.
ஆமா மேம்,
ஸோ நிறைய பேர் இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு இந்த செட்டு தான் ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கிறது. ஏதாச்சும் ஸ்கூலுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்களா?
ஸ்கூலுக்கு 10% மேல டிஸ்கவுண்ட் இருக்கு மேம், இருக்கு மேம்.
இருக்கா? ஓ ஓ ஓ, சரி சரிங்க.
இந்த பேண்ட் கொஞ்சம் நல்லா வித்தியாசமா நல்லா இருக்கும்.
வித்தியாசமா இருக்கு. டான்ஸ் ஆடும்போது இது டான்ஸுக்குன்னே வந்த ஒரு பேண்ட்.
நண்பன் படத்துல விஜய் போட்டிருப்பார்ல அந்த பேண்ட் நல்லா இருக்கும், மாடலா இருக்கும்.
அதேதான் அதேதான். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நம்ம இங்க தாராளமா பிக் பண்ணிக்கலாங்க.
இந்த லெதர் ஜாக்கெட்.
ஸோ லெதர் ஜாக்கெட் எல்லாம் வேணும்னாலும் கூட நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம் இல்லையாம்மா?
ஆமா மேம், ஆமா மேம்,
இது ஃபங்க்ஷன் கேட்குறாங்களே, லெதர் ஷர்ட், உள்ள ஷர்ட் போட்டு எல்லா சைஸ்லையுமே இருக்கு இல்லையா leather jacket?
எல்லா சைஸ்லயும் இருக்கு ma'am,
So long gowns வேணும்னாலும் நம்ம எங்களுக்கு கொடுப்பீங்களா இந்த மாதிரி ஆனுவல்
இருக்கு மேம். 24ல இருந்து 44 வரை இருக்கு இந்த சைசஸ்.
இந்த சைசஸ்ங்க?
ஆமா,
ஓகே ஓகேங்க.
ஒரே மாதிரி சிஸ்டர்ஸ் கலெக்ஷன்ஸ் வேணுனாலும் நம்மளுக்கு இருக்கு. இது நீங்க வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம், ஃபங்க்ஷனுக்கும் யூஸ் பண்ணலாம். சிஸ்டர்ஸ் கலெக்ஷன்ஸாக வேணுனாலும் கூட ஒரே மாதிரி பேட்டர்ன், ஆனால் கலர் மட்டும் மாறுது பாருங்க. ஸோ இந்த மாதிரி வேணுனாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. ஸோ யூனிஃபார்மிட்டிக்கு எல்லாத்துக்கும் சூப்பரான நம்ம ஷாப் தாங்க. நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா கிளிட்டரா இருக்கு.
இதில் 3 கலர்ஸ் இருக்கு மேம்.
3 கலர்ஸ் இருக்கு. ரொம்ப கியூட்டான கலெக்ஷன் நீங்க கையில வச்சுட்டு இருக்கிறது. இது என்ன ரேட் வருங்க? ரொம்ப சிம்மரி டைப்ல அழகா.
இது வந்து 830.
830.
ஸ்கூல் ஆர்டருக்கு இருக்குது, எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எடுத்துக்கலாம் மேம்.
ஓ சூப்பர்.
175.
ஸோ இங்க பார்த்தோன்னா நம்மளுக்கு பெரியவங்களுக்கு டாப்ஸ் கலெக்ஷன்ஸும் இருக்குங்களா? சுடிதார் டாப்பு.
சுடிதார் டாப்பு எல்லாம் இருக்குது.
ஓகேங்க. என்ன ரேட் வருது?
5XL 6XL வரைக்கும் டாப் எங்கிட்ட இருக்குது.
6XL முடிக்கு.
6XL வரைக்கும் இருக்குது.
Okay okay. என்ன ரேட்டுங்க நீங்க வச்சிருக்கிற பாப்கார்ன்?
175.
175. நீ ரியான் இதெல்லாம் இருக்காக்கா?
ரயான் மெட்டீரியல், காட்டன் எல்லாமே இருக்கு மேம்.
எல்லாமே இருக்கு. என்ன ரேட் வருது?
175.
ஆ சூப்பர். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் 5XL முடிக்க நம்மளுக்கு இங்கே இருக்குங்க. அருமையாக இருக்கும். டாப் எல்லாம் பார்த்தீங்கன்னா 175லேருந்து பாப்கார்ன் டாப்பு, அது போக 5XL முடிக்கி டிஷ்யூ கலெக்ஷனும் சூப்பராக இருக்குது. இந்த டிஷ்யூ எல்லாம் ரொம்ப செமையான டிஷ்யூ இருக்கு. எடுத்து கட்டுக்கா. டிஷ்யூ கலெக்ஷனும் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத 5XLோட டிஷ்யூ தான் நீங்கள் பார்க்குறீங்க. வெரைட்டி கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம இங்கே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நீ அடுத்த கலெக்ஷன் 3 பீஸ் செட்டில் நம்ம பார்க்க போகிறோம்.
இதுதான் 395 சொன்னேன் நான்.
395 இதுதானா?
ஆமாம், இந்தாங்க. காட்டன்லேயே,
செட் பீஸ் பரவாயில்ல, காட்டனில் வருது.
காட்டனில் தான் பேண்ட்டு ஷாலு இந்த இருக்கு.
பேண்ட்டு? ஓ ஓ ஓ சரிங்க.
Pant with shawl 395.
395 தான்.
கலர்ஸ்.
சூப்பர். இது என்ன பேட்டர்ன்மா?
இது Patiala set, 3 piece set தான்.
Patiala set. ஓகேம்மா. எவ்வளோ வருது?
420. இந்தா.
420. இந்த பேட்டர்ன் வருது. Catalogue piece.
Catalogue.
Okay. So 3 piece செட்லேயே நிறைய ரேஞ்ச் வைஸில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குதுங்க. 420 ரூபாய். இது வந்து 3 பீஸ் செட்டு தான். கீழே பாட்டம் க்ரீன் கலரில் வருது, ஷால் வருதுங்க. டிஷ்யூல செட்டு இல்லைங்களா? என்ன ரேஞ்ச் அப்ராக்சிமேட்டாக வரும்?
637.
637. இதுக்கு ஷால் வந்துருது இல்லைங்க?
Red pant, red shawl, நீட்டா.
super, நீட்டாக இருக்குது பார்க்கவே. ஓ 36லேருந்தே நம்மளுக்கு டாப்பு எஸ்சி எம்மு இருக்கு.
எஸ்எம்எல் டாப் இருக்கு. எல்லு எல்லு.
ஓகே ஓகே
அதுக்கு பிறகு 6XL வரைக்கும் இருக்கு.
ஓகேங்க. ஸோ இதெல்லாம் லெஹங்காங்களா?
ஆமாம் மேம்.
நல்லா இருக்கு. கேட்லாக் பீஸ் இதே மாதிரி தான் இந்த லெஹங்கா இருக்குங்க. So same piece same lehenga தான். 850லேருந்து ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. கேட்லாக் பீஸ் தான். இந்த மாடல் பார்த்தீங்கன்னாவே போதும். அடுத்தது பாருங்க, இதே தான் இதே தான் நல்லா இருக்கு. இந்த பிக் பார்த்துட்டு நீங்க கேட்டுக்கலாம். 850லேருந்து ஆரம்பிச்சு நம்மளுக்கு லெஹங்கா பீசஸ் இருக்குங்க. நல்லா இருக்கு.
செம்ம லுக்கான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எவ்வளோ பியூட்டியாக இருக்கு பாருங்க, லாங் பார்டரில்.
சைஸ் அதே மாதிரி up to 4XL nighty up to 4.
so அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு இங்கே நைட்டியும் இருக்குதுங்களா?
நைட்டி இருக்கு மேம்.
ஓ, இதெல்லாம் நைட்டி கலெக்ஷன்ஸுங்க.
ம்,
ஸோ ரேட் வைஸ் என்ன என்ன ரேட்லேருந்து?
150லேருந்து இருக்கு மேம்.
150லேருந்து இருக்கு. ஓகேங்க. இதுவும் கூட நம்மளுக்கு 1000 ருபீஸ்னா நம்ம வந்து பே பண்ணி நம்ம வந்து சாம்பிள் பீஸ் வேணா நீங்கள் எடுத்துக்கலாம். கொரியர் சார்ஜ் நம்மளுக்கு வந்து இருக்கு, தனிப்பட்ட இது இருக்கு.
எல்லாமே இருக்கு மேம்.
ஸோ 1000 ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஆன்லைன் மூலியமா. ஃபுல் அண்ட் ஃபுல்லும் உங்களுக்கு காட்டன் தான். என்னென்ன சைஸஸ் நம்மளுக்கு இருக்குங்க நைட்டியில்?
எம் சைஸ்ல இருந்து இருக்கு மேம்.
எம் சைஸ்லேருந்து
எம் சைஸ்ல இருந்து XXX 4XL வரைக்கும் இருக்கு.
ஃபீடிங் நைட்டி முடிக்க இருக்கு.
இருக்கு மேம்.
ஓகேங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம். ஸோ மதுரைனாவே நம்மளுக்கு எல்லாமே சீப்பஸ்ட் அண்ட் பெஸ்ட்டாக தான் நம்ம வாங்க முடியும். ஸோ நம்ம மகாதேவன் கோவில் கிட்ஸ் வேரெல்லாம் நம்ம அழகாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கலாங்க. ஸோ ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸாக நம்ம பார்த்துருக்குறோம். எப்பவுமே பார்க்காத ஒரு செட் கலெக்ஷன்ஸ் நம்ம இந்த vlogல பார்த்துருக்குறோம் mahadev co. So school ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் நிறைய பேர்த்துக்கு இது தேவைப்படும். ப்ளீஸ் அவங்களுக்கு வேண்டி நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். So thank you friends, thank you for வாட்சிங்.